அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனிதமிக்க இந்த வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் இதை அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஒரு ஹதீஸ் பைஹக்கி என்கின்ற நபிமொழி தொகுப்பில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் மிக அதிகமாக என் மீது சலவாத்து சொல்லுங்கள், ஏனெனில் என் சமூகத்தினர் என் மீது சொல்லும் சலவாத் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் என்னிடம் சமர்ப்பிக்கப்படுகின்றன. எனவே எவர் எவ்வளவு அதிகமாக என் மீது சலவாத் சொல்வாரோ அவர் கியாமத் நாளன்று தகுதியால் என்னுடன் மிக நெருக்கமாக இருப்பார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஆகவே வெள்ளிக்கிழமையான இந்த நாளில் அல்லாஹ்வுடைய தூதர் மீது அதிகமாக சலவாத் சொல்லுங்கள். நாம் சொல்லக்கூடிய சலவாத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து சமர்ப்பிக்கப்படுகின்றன என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி அபுதாவுதிலே எண்ணூற்றி எண்பத்தி மூன்றாவது ஹதீஸாகவும் மற்றொரு ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.